இந்த வாரம் என்ன படம் பார்க்கலாம்? திரைப்படங்கள் வந்திருக்கிறது, பத்து பதினோரு படம் வரப்போகுது. இந்த வாரத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டிய படங்கள்ல MESSENGER கேள்விப்பட்டிருப்பீங்களே. நம்ம செல்ஃபோனில் வந்து ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே MESSENGER இப்போ எல்லாம் ஆல்மோஸ்ட்டு ஏதோ எயிட்டி பர்சன்ட்டு செல்ஃபோன் வச்சுருக்கவங்க ஆண்ட்ராய்டு மாறிட்டாங்க. அப்போ MESSENGER என்ற வார்த்தை எல்லாருக்கும் புரியும். என்னங்க, அதாவது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் வந்து ஒரு காதலிக்கிறார். அவர் வந்து காதலிச்சோடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணு அவரை விட்டு விட்டு செல்லுகிறார். வழக்கமாக என்ன செய்வோம், என்ன செய்வோம் இல்லை செய்கிறார்கள். ஒன்று, போமா நான் வேறு வேலையை பார்க்குறேன்னு போகிறது ஒரு நிலைப்பாடு. அப்படியே நினச்சி உருகி அப்படியே நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறது நிலைப்பாடு. அது மாதிரி தண்ணி அடிச்சுவிட்டு வாழ்வே மாயமா. இப்போ அவர் என்ன, அந்த காதலுடைய ஆழம் அழுத்தம் மேலே ஒரு தற்கொலை லெவலில் போகிறார். அதில் என்னாச்சுன்னா, திடீர்னு ஒரு மெசேஜ் வருது, நீங்கள் நல்லவர் வல்லவர், உங்களை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண்ணு பேரை போட்டு வருது. என்னையா அதுன்னு ஒத்து பார்த்தோம்னா அது சும்மா சும்மா வந்துக்கிட்டே இருக்கு, யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. என்னையா அது, இது வம்பாது அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த காவல்துறை அதிகாரியாக லிவிங்ஸ்டன் இருக்கிறார், அவர் அழைச்சிக்கிட்டு அது இந்த ஃபோன் எங்கே வாங்கப்பட்டது ஏதோ பிடிச்சிக்கிட்டு போய் பார்த்தா அது வந்து ஒரு தகப்ப தாயாரும் தகப்பனாரும் இருக்கிறார்கள். இந்த பெண்ணு வந்து ஆக்சிடென்ட்ல இறந்து விட்டாராம். இறந்து போன பெண்ணோட செல்லேருந்து எப்படியா வருது மெசேஜ்? அப்புறம் அது பார்த்தாக்கா, இல்லைங்க அந்த பொண்ணுக்கு நம்ம ஆசைப்பட்டு ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தேன், அதோடு வச்சு புதைச்சிட்டோம், ஒன்று ரீசார்ஜ் பண்ணோம், இல்லாமல் எப்படியா வந்துட்டு இருக்குன்னு பார்த்தாக்கா எங்கெங்கே போச்சுங்கன்னு லேசம் போனால் அது வெட்டியார் என்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து இந்த சுடுகாட்டில் பணியாளர்கிட்ட போய் கேட்டாங்க, சார் எல்லாம் புதைச்சிட்டு போனது அப்புறம் வழக்கமாக அந்த சுடுகாடு மனோநிலை அதை எடுத்து எடுத்தேன், பொண்ணு ரொம்ப நாள் செல்ஃபோன் கேட்டு கிடந்தா அவர்கிட்ட கொடுத்தாச்சுன்னு. அந்த பொண்ணு கேட்டால் இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பலங்கிறான். இது ஒரு பக்கம். அவர் பார்த்தாக்கா என்ன அப்படின்னு ஒத்து பார்த்தோம்னாக்கா, இன்னொரு அவர் அடுத்து வந்து ம அந்த காதலி இறந்து விட்டார். என்ன செய்யணும், அடுத்தாப்புல ஒரு லைச்சு இன்னொரு காதல் செய்து கொண்டிருக்கிறார். அங்கே பார்த்தாக்கா அந்த செல்ஃபோனில் வந்து வர்ற மெசேஜை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு நீங்கள் சட்டை நல்லா போட்டிருக்கிறீங்க, அழகாக இருக்கிறீங்க, இங்கே இருக்கிறீங்க வந்தோடனே அந்த ஆவின்னு சொல்லலாம், அந்த மெசேஜை அனுப்பக்கூடிய பெண்ணு மேலே காதல் கொண்டு விடுகிறார். காதல் கொண்டது மட்டுமல்ல, அந்த பொண்ணை அந்த பெண்ணை கல்யாணம் செய்து ஆவியை கல்யாணம் பண்ணாரா அப்படின்னு கேட்கக்கூடாது, அது செய்து கொள்கிறார். ஒரு டீப் காதல் தான். ஏன்னா ஆனால் இந்த பெண்ணை அவர் பார்த்ததில்லை, பார்க்காமலே காதல்லாம் வந்திருக்குல்ல. அந்த நண்பர்கள் பிசுற அந்த யாரும் அந்த இதெல்லாம் இருக்கும் பொழுது இருந்தாலும் அந்த பெண்ணின் தம் மேலே ஒரு ஆசையாக இருக்கிறாருன்னு பண்ணி கல்யாணத்தை பண்ணால் அவங்க அம்மாவும் அப்பா இல்லாத பையன், எப்போதும் அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு வந்து அம்மாக்கள் வந்து எப்போதும் ஒரு செல்லம் கொடுப்பாங்க, அவங்க வேண்டியதை செய்வார்கள். என்னடா தம்பி இந்த மாதிரி வேலை பண்ண, இல்லைம்மா நான் அப்படிதான் அழிச்சாட்டியை சொல்ல, ஓகே let it be தேர்னு ஒரு திருமணத்தை செய்து விடுகிறார். திருமணம் செஞ்சாச்சு. அது ஆவியா என்னங்கிறத பார்த்து பக்கத்தில் நான் நிற்கிற மாதிரின்னு சொல்லணும்னு தாலி கட்டுறதுல இமேஜ் இந்த மைமில் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட் நைட்டு கூட வந்து அந்த இது கூட செய்கிறார். இதுதான் கணக்கு. அந்த பெண்ணை இறந்த பொழுது உடல் அவயங்கள்லாம் பிரிக்கிறார்கள். அதாவது டெட்டு, பிரெயின் டெட்டு. யார் அந்த காதலி, இவரை காதலிச்ச அந்த பெண்ணு லாரியில் இவர்கிட்ட ஃபைனலாக பேசிகிட்டு இருக்கப்போ, அந்த ஃபேஸ்புக்கு ட்விட்டரில் பேசிகிட்டு இருக்கிறப்போ இறந்து விடுவதால் அதனால் பிரெயின் டெட்டுங்க உங்கள் அவயங்களை வந்து கொடுத்துடலாம், நிறைய பேர் கொடுத்துடலாம், அதன் மூலம் உங்கள் பெண்ணை பாருன்னா அதையும் இயக்குனர் வந்து அழகாக கொடுக்குறார். என்னாச்சு, இயக்குனர் ரமேஷ் இளங்காமன் ஒரு நல்ல ஒரு சிந்தனையை கொடுக்குறார். மாற்று உறுப்பு மா உறுப்பு மாற்று இது டெட்டு பிரெயின்லாம் உள்ளதுக்கு என்ன செய்ய செய்கிறார். இதில் என்னாச்சுன்னா கொடுத்த உடனே என்னாச்சுன்னாக்கா இறுதியாக ஆவியுடன் இணைந்து பிள்ளை பெறுகிறார். உண்மையான பிள்ளை. இது எப்படி இதை நான் சொல்லிட்டேன், எப்படி பிறந்துச்சுன்னாக்கா அது நம்மளே போய் இந்த படத்தை அதை பார்த்துட்டோம்ல, அது எதுக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. அப்புறம் விஜயன், பி விஜயன் அவர் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறார். ஒரு ஆவி படம், ஆவி இல்லை, அது ஒரு ரியாலிட்டிக்காக நிறைய கிராம பகுதியை புதிய முறைகளை செய்திருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா மியூசிக்கை வந்து அபுபக்கர் பட்டை கிளப்பியிருக்கிறார். ரெண்டாவது வந்து இதில் எடிட்டிங் மேட்டர் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பிரசாந்த் ஆர் தான் செய்திருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா புருஷோத்தமன் அந்த மாதிரி சில விஷயங்கள், அந்த ஹீரோ அந்த மாதிரி அந்த ஹீரோவும் அந்த விட்டு அதை ரொம்ப இன்வால்வ் ஆகி கொடுத்துருக்கிறாரு. இந்த படத்தை ஒரு புதுமையான அணுகுமுறை, இந்த வாரம் வரக்கூடிய படங்களில் முக்கியமான அணுகுமுறை உள்ளத்தில் ஒரு புதிய அணுகுமுறை. ஏங்க காதைக்கு கை உண்டா கால் உண்டான்னு கேட்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் புதிய அணுகுமுறை. இது பார்க்க வேண்டிய படம். காதலிப்பவர்கள், காதலித்து தோல்வி வருபவர்கள், காதலிக்க வேண்டியவர்கள், பெற்றோர்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னங்கிறது சொல்லுது. அதில் பிள்ளைகள் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படங்கள்ல இதுவும் ஒரு படம். அப்புறம் முக்கியமாக நண்பர்களே, இதெல்லாம் நம்ம டிவியில் கொடுக்குற Jey Key TV ஒரு உலக மகா டிவி நீங்கள் நினைக்காட்டினா கூட நல்ல செய்திகளை உண்மையை உறக்கச் சொல்கிறோம், உண்மையை உள்ளது உள்ளபடி சொல்கிறோம். பொழுதுபோக்காக அரசியல் அரசியல் விழிப்புணர்வு பண்ணுறோம், மருத்துவம் கொடுக்குறோம். இது போல் நிறைய ஆன்மீகம், அந்த சோதிடம்லாம் கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதானே ஊக்கப்படும். ஒரு கலைஞர்களுக்கு ஏற்படுது ஊக்கப்படு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அடுத்தாப்புல வந்து அந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு நிறைய செய்திகள் கொடுப்பாரு, ஊக்கமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.